Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகிறோம். இப்போ வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. சிவா டெக்டைல்ஸ், அப்புறம் பழைய பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் கொஞ்சம் இடமெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரோம். இதான்
ஹாய்
தங்கச்சியும் நானும் அப்புறம் ஹஸ்பண்ட் தம்பி 4 பேரும் கிளம்பி இன்றைக்கி போகிறோம். அங்கே போய் என்னென்ன வாங்குறது என்னென்ன பண்ணுறோம் அதெல்லாம் சேர்ந்து வீடியோ போடுறோம். பாய்
பாய். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தது சிவா டெக்ஸ்டைல்ஸில் ட்ரெஸ் வாங்கலான்னு. எங்கள் வீட்டுக்காருக்கு பேய் படம்னு பார்க்கணும் ஆசையா சினிமா தேட்டரில், அதனால் டிக்கெட் வாங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா Tiruppur Siva Sakthi theatre, sorry Sakthi தேட்டரில் இருக்கோம். எங்களோட டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. படம் பார்க்க போகிற டைம் போகிறோம், போய் பார்க்கலாம். இது எப்படி இருக்கு? அரண்மனை 4, அரண்மனை 4க்கு டிக்கெட் வாங்கி இன்னைக்கு அந்த படம் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பார்க்கலாம். நம்மளுக்கான நம்பர் 7. ஏய் சூழ அம்மு இந்த வருஷத்தை. ஏ பாபி, ஆ எங்க பாபி வந்துட்டியா மேல? ஏ சந்தோஷ், ஏ சுன் புகேத் வாமலிமா சந்தோஷ். ஏய் வாவ், ஓலே டிவானி செம்ம வா.
எல்லாரும் சேர்ந்து ஒரு பிரியாணி. அஸ்வினி சாப்பிடவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஹாய். இது ஒரு ட்ரெஸ்ஸு. அஸ்வினி தேடுறா தேடுறா, ஒன்றும் கிடைக்கல. அஸ்வான் மலிலி, அஸ்வான், ஏ அஸ்வான் தேடுறா தேடுறா தேடிக்கிட்டே இருக்கிறா. சொண்டு
சொண்டா. படம் பார்த்தாச்சு, ட்ரெஸ்ஸு வாங்கியாச்சு, எல்லாமே முடிஞ்சு வீட்டுக்கு போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.